செஞ்சு பாருங்க நீங்கள். என்ன படங்களை உட்புகுத்தல், இன்சர்ட்டிங் பிக்சர்ஸ். ரைட், ஏதாவது ஒரு பிக்சர் ஒன்று உங்களுக்கு இன்சர்ட் பண்ணணும் என்றால் இன்சர்ட் பிக்சர் போய் ஃபோட்டோ ஆல்பமால் உங்களுக்கு இன்சர்ட் பண்ண ஏழு மண்டிங்க சொல்லிக்குது. ஆகவே அதுவும் உங்களுக்கு செஞ்சு பார்க்க ஏழும். ரைட், இன்னைக்கு இன்சர்ட் இங்கே ஆடியோ வீடியோவும் இன்சர்ட் பண்ணிடும். ஷேப்ஸ் அண்ட் டேபிள்ஸ், ஃபீஸ், சார்ட் ஒன்று போடணும், அதுவும் போடலாம். இமேஜ் ஒன்று போடணும், இப்படியால போட மேலும். அதாவது உங்களோட அதை கிளிக் பண்ணிட்டு உங்களோட கம்ப்யூட்டரில் இந்த இமேஜ் எங்கேயும் சேவ் பண்ணிக்க எனக்கு இப்போ பிக்சர் ஃபைல் இருக்கணும். ஏதாவது ஒரு இமேஜ், அவ்வளோ அழகான இமேஜ் எனக்கு இல்லை. ஆகவே உங்களுக்கு தேவையான ஒரு இமேஜ் வந்து போட இயலும். சரி, அப்போ இந்த இமேஜை இடத்த மாற்றணும்னா எப்படி தூக்கி அங்கேருந்து இப்படி இழுத்தண்டா அது போகும். இதில் கொஞ்சம் பெருசு சிறிதாக்கணுமெண்டா அது பாருங்கள், பெருசு சிறிதாகும். சரியா? ரைட், அதாவது இந்த பெக் இந்த இமேஜை கொஞ்சம் பின்னுக்கு போகணுமெண்டா, அதாவது நீங்கள் டைப் பண்ணின இந்த எழுத்துகள் முன்னுக்கு வரணும்னு நினைக்கிறேன். ரைட் கிளிக் பண்ணி அரேஞ்ச் சென்ட் பேக்வேர்டுண்டா ஒரு பின்னுக்கு போகும். சரி, இவ்வாறு இவர் முன்னுக்கு வந்து அப்படி பயன்படுத்த இயலும். சரி, இது ஒரு உதாரணம். ரைட், இதில் சொல்லி இது செயற்பாடு உண்டு. நீங்கள் இதை உங்களோட உங்களோட வீட்டில் கம்ப்யூட்டரில் இதை செஞ்சு செய்து பாருங்க, உங்களுக்கு ஏழுமன்னு நினைக்கிறேன். இதாகவும் கஷ்டமான ஒன்றல்ல. ரைட், ஒரு படவில்லையிலிருந்து இன்னொரு படவில்லைக்கு மாறும் காட்சிகளை உட்புகுத்துதல், ஸ்லைட் டிரான்சிஷன் எப்படி என்று, அதாவது ஒரு ப படவில்லையிலிருந்து இப்போ இந்த படவில்லையிலிருந்து அடுத்த படவில்லை போக்கல ஒரு அனிமேஷன் மாதிரி வரணும் என்றால் அதுக்கு இதை கிளிக் பண்ணிட்டு ஸ்லைட் ஸ்லைட் டிரான்சிஷன். ரைட், இதில் உங்களுக்கு தேவையான மாதிரி ஸ்லைட் எப்படி வரணுமென்றது உங்களுக்கு இதை இதில் கா பார்க்க கண் அஞ்சு நல்லமாக நினைக்கிறேன். ஓல்டு ஸ்லைட்ஸ், இது எல்லா ஸ்லைடுக்கும் இதே அனிமேஷன் கொடுக்கணுமெண்டா இதை கிளிக் பண்ணினா சரி. நான் கிளிக் பண்ணிவிட்டு எஃப் ஃபைவ் கீயை நான் ப்ரெஸ் பண்ணினா பாருங்கள். இப்போ நான் அடுத்த அடுத்த மவுஸ் அடுத்த போகணும் என்றால் அடுத்த ஸ்லைடுக்கு போகணும். எஸ்கேப் கீயை ப்ரெஸ் பண்ணினா இது நார்மல் வியூவுக்கு வந்தாச்சு. சரியா? அதாவது இம்ப்ரெஸ் சாஃப்ட்வேரால், அதாவது ப்ரெசன்டேஷனில் ஸ்லைட் ஷோன்னு சொல்லுவது தான் இந்த வியூ. ஸ்லைடு ஒவ்வொரு ஸ்லைட் ஸ்லைடாக வருது. இதுதான் ஸ்லைட் ஷோ. இப்போ ஸ்லைட் ஷோக்கான கீ ஷார்ட்கட் வந்து எஃப் ஃபைவ் கீ. சரி, எஃப் ஃபைவ் உங்களோட கீபோர்ட்லேயும் அதை ப்ரெஸ் பண்ணினால் அது ரன் ஆகும். மைக்ரோசாஃப்ட் ஆஃபீஸ்லேயும் அதே கீ தான், இம்ப்ரெஸ்லேயும் அதே கீ தான், எஃப் ஃபைவே தான். சரி, ரைட். அடுத்தது அசைவூட்டங்களை உட்புது, இன்சர்ட்டிங் அனிமேஷன்ஸ் சொல்கிறோம். சரியா? அப்போ அனிமேஷன் மாடிஃபை ஒவ்வொரு ஒவ்வொரு பந்திக்கும் அனிமேஷன் கொடுக்கலும் பாருங்கள். அதாவது எனக்கு இவருக்கு ஒரு அனிமேஷன் கொடுக்கணும் என்றால் ஸ்லைட் எங்கிறது கஸ்டம் அனிமேஷன், ரைட். அதை கிளிக் பண்ணி இதுனா ப்ளஸ் ஐக்கன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணினால் இப்போ பாருங்கள், உங்களுக்கு ப்ரிவியூ ஒன்று பார்த்துட்டு நீங்கள் பாக்ஸ் எடுத்து கிளிக் பண்ணினால் அது ஒரு ஒரு பாக்ஸ் மாதிரி வந்து ஓப்பன் ஆகும். இப்போ check box, checker board, dissolve in அப்படி வரும், fly in, fly in show, random bars, random effects, split, right. அதை நாங்கள் செஞ்சு பார்ப்போம். இப்போ ஓகே, நான் ப்ரெஸ் பண்ணியாச்சு. இப்போ ஸ்லைட்ஸோ ரன் பண்ணி பாருங்கள். ரைட், ஒரு வந்தது ஒவ்வொரு ப்ரெஸ்ஸுக்கும் வரும் அந்த அனிமேஷன். ரைட், அடுத்தது ஒளியினை உட்புகுத்தல், இன்சர்ட்டிங் சவுண்ட்ஸ். ஏதாவது சவுண்ட் உண்டு உங்களோட படவில்லையில் சவுண்ட் ஒன்று உருவாக்கி பேக்ரவுண்ட் சவுண்ட் ஒன்று காட்டணும் என்றால் ஏற்கனவே சவுண்ட் ஒன்று உண்மையிலே உங்களோட கம்ப்யூட்டரில் சேவ் பண்ணிக்கணும், அது இது ரன் ஆகணும் என்றால். ரைட், அதுக்கு எப்படி format, insert image, audio or video, right. இதில் போயிட்டு உங்களுக்கு ஆடியோ என்றால் மியூசிக் ஏதாவது என்றால் அதை கிளிக் பண்ணியிருந்தால் எனக்கு ஓப்பன் பண்ணினா அது வரும். ரைட், அதே மாதிரி தான் ஒரு வீடியோ உண்டு. சரியா? நான் அது ஏற்கனவே இந்த என் ஸ்லைடில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக ஓவர் ஹெட் ப்ரொஜெக்டரில் நான் உங்களுக்கு வீடியோ வடிவில் காட்டினேன். அதை எப்படி அதுவும் இதே தான் வீடியோஸ் அதுக்கு நான் ரைட் இதில் ஏதாவது இதை ரன் பண்ணணுமா, இதுதான் என் இது ஒரு வீடியோ வந்து எம்பி ஃபோ ஃபோர் ஃபார்மேட்டில் நான் அதை ஓப்பன் பண்ணினா பாருங்கள், அது வந்தீங்கன்னா காட்டுறேன். இப்போ எனக்கு இதை பெரிது சிறிதாக கேளும் அந்த வீடியோடைய ஸ்க்ரீனோட சைஸை. ரைட், இந்த மாதிரி அதை போட்டுக்கொள்வோம். மேலும் இப்போ நீங்கள் ரன் பண்ணி பாருங்கள். சில நேரம் F five, right, first slide வந்தாச்சு, இது ரெண்டாவது ஸ்லைட். இப்போ இது எங்களோட வீடியோ ரன் ஆகும். சரியா? ரைட், அடுத்து இன்சர்ட்டிங் வீடியோஸ் நாங்கள் ஏற்கனவே இப்போ பார்த்த அதோட செயற்பாடு இதை செய்து பாருங்கோ. இலத்திர நிகழ்த்துகையினை அச்சிடல். இப்போ பிரிண்ட் எப்படி பண்ணுறது? ஏன் நாங்கள் பிரிண்ட் பண்ணுறோன்னு பார்த்தால் இப்போ நார்மலாக ஒரு ஆடியன்ஸுக்கு நீங்கள் ப்ரெசன்டேஷன் செய்து கொண்டு போகக்கூடாது. இப்போ ஆடியன்ஸ் கூடேண்டா இப்போ அவங்களுக்கு இப்போ நீங்கள் ஆரம்பித்தோட அவங்க நினைக்கும் இதில் இதில் எத்தனை ஸ்லைடு வருமோ தெரியா, இல்லாட்டி இதில் என்னென்ன கண்டென்ட் வருமோ தெரியா, இல்லாட்டி இதில் சில எழுத்துக்கள் இவங்களுக்கு ஃபஸ்ட்டுக்கு பார்த்துக்கொள்ளணும். அப்படி ஒன்று நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு ஒரு பிரிண்ட் அவுட் ஒன்று கொடுக்குறோம் எல்லாருக்கும், ரைட். அப்போ இதே ஸ்லைடை பிரிண்ட் அவுட்டில் அவங்களுக்கு கொடுக்குறோம். அப்போ ஒவ்வொரு தாள்லேயும் ஒவ்வொரு ஸ்லைடாக பிரிண்ட் பண்ணோம். மேலும் இல்லாட்டி ஒரு ப ஒரு தாள் ஒரு அஞ்சு நாலு ஆறு அந்த மாதிரியும் பிரிண்ட் பண்ணிக்கொள்ள முடியும். அப்போ அவங்களுக்கு ஒரு ஷார்ட் நோட்ஸ் மாதிரி எடுத்துக்கொள்றதுக்கும் மேலும் நீங்கள் ப்ரெசன்டேஷனை செய்து கொண்டு போகக்கூடாது. ஆகவே அதையும் பார்ப்போம் எப்படி நாங்கள் உருவாக்குறோம். சரியா? ரைட். அதுக்கு எப்படி ஃபைல் பிரிண்ட் பிரிண்ட் ரைட். நான் இப்போ என்ன ஹோல் ஸ்லைட்ஸையும் பிரிண்ட் பண்ணணும்னா இப்படி இல்லாட்டி எங்களுக்கு ஸ்லைடு நம்பர்ஸை கொடுக்கும் ஏழும். சரியா? அப்புறம் அதை பிரிண்ட் ரிவர்ஸ் பேஜ் ஆர்டர்ஸ் அப்படியே பிரிண்ட் பண்ணோம் ஏழு. சரியா? அப்போ இதனால் உங்களுக்கு ஜென்ரலில் போய் உங்களுக்கு ஹோல் ஸ்லைட்ஸையும் பிரிண்ட் பண்ணணுமெண்டா அந்த மாதிரி உங்களுக்கு அமைக்க. சரியா? ஓகே. அடுத்தது ரைட், இது இதுவும் வந்து படவில்லையை இப்போ மூணுக்கு இவங்க செய்து காட்டி ஒவ்வொரு படவில்லைக்கும் ஷார்ட் நோட்ஸ் எடுக்கக்கூடிய மாதிரி அவங்க செய்து காட்டிக்குது. ஆகவே அதையும் நாங்கள் பார்ப்போம். ஃபைல் பிரிண்டர் செட்டிங், ஆஹா பிரிண்டர் செட்டிங் இல்லை, file print slides hand handouts மாதிரி வரும் என்றால் handouts, right, according to the layout. Okay, இப்போ பாருங்கள், இதில் ரெண்டு ஸ்லைடு இருக்கிறதுனால இது ரெண்டு காட்டுறது. இப்போ கூடுதலான ஸ்லைடு இருக்கிறதுனால அது ஹேண்ட் அவுட் மாதிரி இடது சைட்டுக்கு ஸ்லைடை காட்டும், வலது சைட்டுக்கு நோட்ஸ் எழுதக்கூடிய மாதிரி இருக்கும். சரியா? ரைட். அப்போ உங்களுக்கு இந்த இம்ப்ரெஸ் ஆஃப் இந்த செக்ஷன் இப்போ ப்ரெசன்டேஷன் செக்ஷன் உங்களுக்கு முடியுது.
இதில் பெருசாக கேள்விகள் வரும். ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பார்ட் டூவை பார்த்தேன்னா இதில் ஒரு பெரிய ஒரு கேள்வியில் ஒரு ஹாஃபே வந்திருக்குது இந்த ப்ரெசன்டேஷன் சாஃப்ட்வேரை பற்றி. ரைட், ரெண்டாயிரத்தி பதினெட்டில். அப்போ சில நேரம் இதில் பார்ட் ஒனில் எப்படியும் இதில் எம்சிக்யூ எப்படியும் ஒரு ஒரு கேள்வி வரும். பார்த்தேன்னா ஒரு கேள்வி இதில் ஒவ்வொரு வருஷமும் வந்திருக்குது. பார்ட் டூவில் எப்படியும் இதில் ஒரு கேள்வி எங்களுக்கு எதிர்பார்க்க இயலும். ஆகவே இந்த புக்கை நல்லா தரவாக வாசிக்கோங்க. அதே மாதிரி ப்ராக்டிக்கலும் வீட்டில் செய்யணும். நான் செய்த மாதிரி நீங்களும் ஏதாவது ஒரு தலையங்கத்தை ஏதாவது புக்கில் இருக்கிற செயற்பாடுகள் காட்டிக்கிறத உங்களுக்கு இது இதெல்லாம் செய்து பா பார்க்கலும் உங்களுக்கு. சரியா? அப்போ இப்போ இந்த செயற்பாடு my friend இந்த ப்ரெசன்டேஷன் இந்த செயற்பாட்டையும் நீங்கள் செய் செய்து பாருங்க. பார்த்து எனக்கு இமெயில் பண்ண ஏழும். சரியா? அப்போ இன்றைக்கு இதை இந்த செக்ஷனை நான் முடிச்சு கொள்கிறேன். நாங்கள் அடுத்த வீக்கில் புதிய சாப்டரை நாங்கள் பார்ப்போம். சரியா? அஸ்ஸலாமு அலைக்கும்.